புருஷனை விழுத்தா இருக்காங்க.
ரெண்டு பேருக்கு பிள்ளை இருக்காங்க, ரெண்டு பேரும் வாய் வழியா சோறு திம்பாங்க.
ஆறு புள்ள பக்கத்துல பாரு, மத்தால வேற வழியை சோதிக்கிறாங்க.
நம்மளை நம்பி வந்திருக்கிறவங்களை இப்படி சொல்லலாமா?
நடுவர்களே, நம்மளை இல்லை உங்களை.
நானே உன்னதான் அனுப்பி வந்திருக்கேன். நான் ஒரே ஒரு ஆட்டு இருமா, நான் கண்டிக்கிறேன், நீ திரும்பமா பல்ல விளக்கிட்டு வேணா கேக்குறீங்க. உண்மையில இது இருமா நான் பேசுறேன். நம்மளை நம்பி வந்த பெண்களை, அதுவும் நம்ம சாந்தாயி அம்மனே பெண் தான், பெண் தெய்வத்துக்கான வழிபாட்டுல நம்மளை நம்பி வந்த பெண்களை இப்படி பைத்தியம்லாம் சொல்லக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் பைத்தியமா?
அப்புறம் ஆறுன்னு, அப்புறம் ஆறியா?
இவங்க ரெண்டு பேரும் பைத்தியமா? ஐயா, இவங்க ரெண்டு பேரும் பைத்தியமா?
ஐயோ சாமி, ஆறு.
சத்யாக்கா பைத்தியமா?
ஆமா, எஸ்.
வளர்மதி பைத்தியமா? ரெண்டு பேரும் பைத்தியம் இல்ல, ரெண்டு லூசு.
அப்புறம் ஆறுங்க, ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு.
நீ பேசு.
அக்கா, நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி காலத்து பொம்பளைகள் மட்டும்தான் பேசுறேன். பொம்பளைங்க பெண்கள் எல்லாருமே நல்லவையும், இந்த சாந்தாயம்மனுக்கு ஒப்பானவையும் நான் உருப்படியா ஊடு போய் சேரணும்.
யாரும் சாணி கரைச்சு ஊத்திடாம.
ஆமா, நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஏ அப்பா, என்ன உலக அதிசயம்.
என்ன வம்பு கம்பு குச்சி வரக்கடத்துல தண்ணி வந்தா கம்புக்கு நாத்தி போகணும். நாமே ஊருக்கு ஊர் வந்து அடுத்த பொண்டாட்டி பேசி அடி வாங்கிட்டு போறது. நம்மளுக்குன்னு ஒரு அடிமை வாச்சிருக்கு, அவளையும் பேசிட்டு போயிருக்கோம்.
அந்த டிபேட்டே வாங்கிக்குவான்.
நடுவர ஒரு பொம்பளைக்கு எது அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாடி கொண்டு போட்டு ரோட்டில் நடந்து வந்து எங்க சாந்தாயாளாய வராங்க.
ஆஹா ஆஹா.
ஒரு நல்ல காரியத்துக்கு போறவ, ஒரு மாடு வாங்க, ஒரு விதை விதைக்க, ஒரு கருது இருக்க, ஒரு பொண்ணு பார்க்க, ஒரு வயக்காடு கிரை பண்ண, ஒரு இடம் ஒரு குடி போக, ஒரு வீடு வாடகை பிடிக்க போக, ஒரு விவசாய பூமிக்கு மண்ணு வாங்க போறவனல்ல அந்த மவராசி மூஞ்சியில் முடிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு. இந்த காலத்திலே பொறுப்புள்ள பொம்பளைன்னு சொல்றாங்களே, எந்த மவராசியாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாங்களா? அந்த காலத்துல கல்யாணம் முடிச்சுட்டு வந்தா விளக்கண்ணு டப்பாவில 3 மஞ்சள் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க.
எதுக்கு?
குளிக்கிறதுக்கு. புடக்காளிக்கு போனா உரகல்ல அந்த மஞ்சளை உரைச்சு எடுத்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தா அடாடா என்ன லட்சணம் தெரியுமா?
சபாசியா.
சீரக பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி, சீரக பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி, சீரக பட்ட மாவா அண்ணன் பொண்ணு நடையே, நீ செடிக்கு செடி குத்தாலாமோ சின்ன பொண்ணு நடையே, கொத்தமல்லி பாத்தி கட்டி கோடிக்கு கோடி கொஞ்சம் கட்டி அண்ணன் பொண்ணு நடையே, இந்த கண்ணகியாதான் கூலிங்க சட்டம் பொண்ணு நடையே.
நடையே
அப்படியே அந்த காலத்துல எல்லாம் பொம்பளையும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க.
சபாசியா.
இந்த காலத்திலே கொம்புனியோ ஏவாராச்சும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறானா?
பிறகு
புளின்னு சொன்னா அம்மா காரி சொன்னா பிள்ளை கேட்கறாளா? அல்லா பேரல்ல வழி பேச்சுல வழி ஆயால வழி அப்பத்தால வழி ஆட்டலும் மாட்டலும் கிழமை
அதென்ன லேப்டாப்?
அதெல்லாம் போற உலகத்தை தெரியும். நம்மளுக்கு என்ன தெரியும்?
ஓ,
அல்ல அமிக்கி சிமிக்கி லிரில் சோப்பு லோ
அந்த டிவியில அந்த இழைச்சு போன ஒரு பொண்ணு கூட இப்படி ஆட மாட்டாயா? எங்க வாட்ஸ் மோர் ப்ளீஸ். டேய் பட்டதாரி, இத புறா போட்டாவ 500 லைக்ஸ் 5 நொடியில வரும்டா.
ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
நீ கடைசி வரைக்கும் கனெக்ஷன் கொடுக்குற கனெக்ஷன் கொடுக்குறேன்னு என்னதான் பண்றேன்னே தெரிய மாட்டேங்குது.
நடுவர் அவர்களே, அவன் கனெக்ஷன் கொடுத்துருந்தா புள்ள வந்திருப்பானே. ரொம்ப எளி எளி கேமரா தூக்கிட்டே இருப்பான்.
இல்ல யாருக்கும் தெரியாம மக்கள் இருக்கீங்க. ஒண்ணு இல்ல, கிராமத்து பட்டதாரின்னு தம்பி மஞ்சுநாதனுடைய யூடியூப் சேனல்ங்க 45 லட்சம் ரசிகர்கள் அதுல இருக்காங்க. 90 நாளைக்கு ஒரு முறை தான் எங்க யூடியூப் சேனல்.
பையன் பொண்ணு தொலாவிட்டு இருக்கிற ஆறாள் இருந்தா கொடுங்க.
ஆமா, யாராவது இருந்தா வாழ்க்கை கொடுங்க.
நடுவர் அவர்களை, நீங்க இப்ப என்னோட மைண்ட டைவர்ட் பண்றீங்க. நடுவர் அவர்களே,
ஆமா, இவரு பெரிய பைபாஸ் ரோடு, இவரை டைவர்ட் பண்றாங்க பேசியா.
நடுவர் அவர்களே, இத்தனை மேக்கப் போட்டாத்த பொம்பளைவ அளவா தெரிவாங்க. ஆனா எங்க பசங்க மூஞ்சி கழுவி முடிய கோதி விட்டாவே பேரழகா தெரிவாங்களே நடுவர் அவர்களே.
அடடா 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 அடடா.
நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்றது எனக்கு புரியல, இது என்னடா என்ன.
சரி, பிம்பிள்ஸ்னா முகப்பரு.
அந்த கருமந்தான் நம்மளுக்கு தெரிஞ்சது, நானே பட்டி பண்ற பேசுவாரேன்.
ஓ
பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸா வந்துருச்சு அப்படின்னா என்ன புள்ளைய பண்றது அப்படின்னு.
சரி,
பணம் ஒரு 4500 ரூபா கூட நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா.
பேசியல்.
அது என்ன பேசியல்னு, ஏதோ பட்டர் பேசியல்னா. அட அருவுகட்ட கழுதே, மூஞ்சியில பிம்பிள்ஸ் வந்துட்டு ஆறாள் பட்டர் பேசியலா பண்ணுவாங்க.
வேற என்ன பண்ணுவாங்க?
மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னே.
மாட்டுச்சாணியா?
ஏன் நடுவர் அவர்களே,
ஏ, மூஞ்சில போய் யாராவது மாட்டுச்சாணி போட்டு கழுவுவாங்க ஐயா?
நடுவர் அவர்களே, கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சுமே எனத்துக்கு.
கொரோனா நோய் கிருமி வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது ஒரு கிருமி நாசினி.
ஆமா
33 கோடி தேவர்கள் அதுல இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க மாட்டுச்சாணி கட்டுத்தாரியில் கடந்தா 3 மணி நேரத்துல புழுவேறிக்கு.
ஆமா.
ஆனா புள்ளாரா உருட்டி வச்சா ஒரு வருஷம் ஆனாலும் அந்த சாணியில் புழு வேறுமா? அப்படி பெருமை மிகு தெய்வத்தோட சம்பந்தம் உள்ள மாட்டுச்சாணி போடுவில்லைன்னு சொன்னதுக்கு சொல்றா, நீ எல்லாம் ஒரு மனுஷனும் கொப்பம் கொண்டாந்து எந்த அலையில கட்டினா பாரு, மாட்டுச்சாணி மூஞ்சிலேயே ஓடுவாங்க, ஒழுக்கமா பணம் 4500 ரூபா கூட நான் போய் பட்டர் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா.
4500 ரூபாயா?
எனக்கு நெஞ்சு வெளியே வந்துட்டுதுங்க. பட்டர் பேசியல் என்னன்னு கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் அப்பி செத்த பணத்தை போஸ்ட் மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா, சரி. ஓ, 4500 ரூபாயா?
4500 ரூபாய் இதுக்கு. எனக்கு நான் கேட்டேன், கன்னிவாடி சந்தையில் ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டோம், வருஷம் 2 குட்டி போடுமில்ல
எந்த ஒரு சந்தையில எத்தனை ரூபா கொடுத்து?
கன்னிவாடி சந்தையில 4500 ரூபாய்.